வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவர்கள் நட்சத்திரத்திற்கு லாபங்கள், பண வரவுகள் அதிகமாக வரும் நாட்கள், அதாவது செப்டம்பர் 2024 பணவரவு ஏற்படும் நாட்கள், பண முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள், பணம் புழக்கம் அதிகரிக்கும் நாட்கள், எந்த வகையிலிருந்து தொடர்புகள் வழியாக பணங்கள் வரக்கூடும் என்பதை இந்த காணொலியில் விளக்கி வருகிறேன். அதன் அடிப்படையில் உத்திராடம் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம் தனுசு ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியிலும் வருகிறது. அதன் அடிப்படையில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2ஆம் தேதி கோயில் நிர்வாகஸ்தர்கள், பண பொருளாளர்கள், அத்தியாவசிய அவசிய தொழில்துறை சார்ந்தவர்கள், மருத்துவ அவசர சிகிச்சை பிரிவு மருத்துவர்கள், கோயில் பூசாரிகள் மற்றும் இறக்குமதி தொழில் ஈடுபட்டிருப்பவர்கள், இயற்பியல், வேதியியல், ரசாயன, பௌதீக தொடர்புடைய வியாபாரிகள், இயந்திரம், கனரக இயந்திரங்களை இயக்குபவர்கள், அதன் ஏஜென்சிஸ், உதிரி பாகங்கள், சேவை மையம், சமூகத்தில் சேவை மையம் நடத்துபவர்கள், மனநல ஆலோசகர்கள், மருத்துவர்கள், இந்த வகை தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 3 இனிப்பு தயாரிப்பாளர்கள், ஸ்வீட் ஸ்டால், அதன் தொழிலாளர்கள், நட்சத்திர விடுதிகள், ஹோட்டல், ரிசார்ட், வாகன ஏஜென்சிஸ், அதன் உதிரிப்பாகங்கள் விற்பனையாளர்கள், தொழிலாளர்கள் மற்றும் பிரதிநிதிகள், சுற்றுலா அமைப்பாளர்கள், டிக்கெட் ஏஜென்சிஸ், விமான பயண டிக்கெட் அமைப்பாளர்கள், டிரைவர்ஸ், காஸ்மெட்டிக் பொருட்கள், அதாவது பெண்கள் அழகு சாதன பொருட்கள், விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள், பட்டு, வெள்ளி பொருட்கள், இந்த மாதிரியான துறைகளில் இருந்து தொழிலாளர்கள் உதவியுடன் பணப்புழக்கங்கள் ஏற்படக்கூடும். மேலும் டிவி, கேளிக்கை இனங்களான டிவி, டிராமா, சினிமா, இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு உங்கள் முதலீடுகளுக்கு பணங்கள் லாபங்களாக வரக்கூடும். செப்டம்பர் 5 மருத்துவம் சார்ந்த செவிலியர், நர்ஸ், மருத்துவத்துறை சார்ந்த மருந்தகங்கள், அதன் சார்ந்த இயந்திரங்கள், ஆடை, பால் உற்பத்தியாளர்கள், அரிசி, வெள்ளி பாத்திரங்கள் விற்பனையாளர்கள், வெள்ளி தயாரிப்பாளர்கள், மனநல ஆலோசகர்கள், வாடகை வண்டி ஓட்டுநர்கள், உணவு சம்பந்தமான ஹோட்டல்ஸ், தானிய வகைகள், எண்ணெய் வித்துக்கள், வீடு, பூமி, நிலம் குத்தகை, விவசாய பண்ணை நிலையங்கள், நீர் தேங்கியிருக்கும் குட்டை, மீன் பண்ணை, இந்த மாதிரியான தொடர்புகள் தொழிலாளர்கள், முதலாளிகள் வழியாக உங்கள் பண முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். செப்டம்பர் 7 மற்றும் 8 பூர்வீக வீடு, நிலபுலன்கள் குத்தகை, குடும்ப மூத்தோர் பெயரில் இயங்கும் வியாபார நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், அதன் பணியாளர்கள், பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், இறைச்சி, கொரியர் மற்றும் மருந்தக சம்பந்தமான பிரதிநிதிகள், logistics, electrical items, electronic items ஏற்றுமதியாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கங்கள் நல்லபடியாக ஏற்படக்கூடும். செப்டம்பர் 10 குடும்ப உறுப்பினர்கள், அதாவது மனைவி, குழந்தைகள் பெயரில் இயங்கும் நிறுவனங்கள் அல்லது அவர்கள் பெயரில் இருக்கும் வியாபார ஸ்தலங்கள், தொழிற்சாலைகள், அதன் தொழிலாளர்கள், பழைய பொருட்கள் வாங்கி விற்பவர்கள், டீசல், பெட்ரோல், மண்ணெண்ணெய், கேஸ், ரிஃபைனரிஸ், அதன் தொழிலாளர்களும், பூமிக்கு அடியில் விளையும் காய்கனிகரி வகைகள் வாங்கி விற்பவர்கள், மீன் பண்ணை, விவசாய பண்ணை தொழில் சார்ந்தவர்கள் வழியாகவும் உங்களுக்கு பணப்புழக்கங்கள், முதலீடுகளுக்கு நல்ல வருவாய் கிட்டும். செப்டம்பர் 12 கோயில் அர்ச்சகர், ஜோதிடர், வக்கீல், ஆசிரியர், சமூக ஆர்வலர்கள், சமய சொற்பொழிவாளர்கள், ஆன்மீக தொடர்பாளர்கள், அத்தியாவசிய அவசிய மருந்துகளும் அதன் விற்பனையாளர்களும் பிரதிநிதிகளும், மருத்துவர்களும், இராணுவம் மற்றும் எக்ஸ்ரே ஸ்கேன் போன்ற உபகரணங்கள் அதன் உதிரிப்பாகங்கள் விற்பனையாளர்கள், இயக்குபவர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்கள் முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் கிட்டும். செப்டம்பர் 13 விமான சுற்றுலா அமைப்பாளர்கள், டிக்கெட் ஏஜென்சிஸ், இன்ப சுற்றுலா, 4 சக்கர வாகன ஏஜென்சிஸ், கார் மற்றும் அதன் உதிரிப்பாகங்கள், டிரைவர், ஹோட்டல், நவீன ஆடை, அழகு பெண்களின் அழகு பொருட்கள் விற்பனையாளர்கள், அதன் பிரதிநிதிகள், ஆடை வடிவமைப்பாளர்கள், ஆபரண தயாரிப்பாளர்கள், இனிப்பு வகை தொழிலாளர்கள், இனிப்பு ஸ்வீட் ஸ்டால்ஸ் மற்றும் கேளிக்கை டிவி மற்றும் ஊடகங்கள், இந்த சினிமா, இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்படக்கூடும். 15 சுய தொழில் புரிபவர்கள், பெண்கள் சம்பந்தமான பெயரில் இயங்கும் வியாபார நிறுவனங்கள், நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள் மற்றும் தண்ணீர் வாங்கி விற்பவர்கள், தண்ணீர் சுத்திகரிப்பு, பால் பதப்படுத்துதல், பால் சம்பந்தமான உணவுப் பொருட்கள், ஹோட்டல், டிராவல்ஸ், துணி வகைகள், நெய்தல், பட்டு, கமிஷன் ஏஜென்சிஸ், விவசாய பண்ணை நிலையங்களுக்கு தேவையான இடுபொருட்கள், இயந்திரங்கள் வாடகை விடுதல், தோப்பு துறவு என்றும் மூத்த பெண்கள் சம்பந்தமான அவர்கள் பெயரில் இருக்கும் வீடுகளின் வாடகை, அவர்கள் பெயரில் இயங்கும் வியாபார நிறுவனங்கள், பல பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் உங்களுக்கு லாப முதலீடுகளுக்கு நல்ல வருவாய் கிட்டும். செப்டம்பர் 17 லாபங்கள் LIC, ஆயுள் காப்பீடு, நஷ்டதன பிராப்தி, வெளிநாடு பண வர்த்தகம், ஏற்றுமதியாளர்கள், பதப்படுத்தப்பட்ட இறைச்சி, பால் பண்ணை, காய்கனிகள், லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் பிவரேஜஸ், குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம், மீன், கோழி, ஆடு, மாடு பண்ணை, அதன் இடுபொருட்கள், அதன் சார்ந்த பொருட்கள் வியாபாரம் செய்பவர்கள், எக்ஸ்ரே ஸ்கேன் மற்றும் கனரக வாகனங்கள் இயக்குபவர்கள், தொழிலாளர்கள், அது சம்பந்தமான உதிரிப்பாகங்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 18 கடல் சார்ந்த வணிகம், உப்பளம், கப்பல் தொழில், கப்பல் கட்டுதல், கப்பல் பணி தொழிலாளர்கள், இந்த தொடர்புகள், ரிஃபைனரிஸ், ஃபிஷரிஸ் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ், வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி லாஜிஸ்டிக்ஸ் தொடர்புகள் வழியாகவும் பெட்ரோல், மண்ணெண்ணெய், டீசல், கேஸ், உப்பள தொழிலாளர்கள், தொழிலாளர்களிடையே பண லேவாதேவி செய்பவர்கள், இந்த பணம் இதன் வழியாகவும் உங்களுக்கு நல்ல முதலீடுகளுக்கு லாபங்கள் கிட்டும். மற்றும் செப்டம்பர் 20 தேதியில் கோயில் நிர்வாகம், கோயில் நிதி பொருளாளர்கள் மற்றும் பூஜை பொருட்கள், பூ கட்டுபவர்கள், தையல் தொழிலாளர்கள், இராணுவம், அத்தியாவசிய அவசர மருத்துவ சிகிச்சை இயந்திரங்கள், அதன் மருத்துவர்கள், அது சார்ந்த மருந்துகள், அதன் விற்பனை பிரதிநிதிகள், இப்படியாக சமயம், மூத்தோர் வழிகாட்டுபவர்கள், நல்ல மனநல ஆலோசனை வழங்கும் மருத்துவர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். செப்டம்பர் 21 சுற்றுலா அமைப்பாளர்கள், ஹோட்டல், ரிசார்ட், கேளிக்கை, இரு சக்கர வாகன உற்பத்தியாளர்கள், தொழிலாளர்கள், பழுது நீக்குபவர்கள், அதாவது மெக்கானிக், அதன் உதிரிப்பாகங்கள், விற்பனை பிரதிநிதிகள், சுற்றுலா ஏற்பாட்டாளர்கள், இனிப்பு, கேளிக்கை, டிவி, மீடியா, பத்திரிகை போன்ற ஊடகங்கள், மூத்த பெண்கள் பெயரில் இயங்கும் வியாபார நிறுவனங்கள், ஆடை அணிகலன்கள், இப்படியாக இந்த முதலீடு உங்கள் முதலீடுகளுக்கு நல்ல பண வருவாய் கிட்டும். செப்டம்பர் 23 வீட்டு வாடகை மற்றும் பூமி, நிலம் குத்தகை, மீன் பண்ணை, விவசாய பண்ணை, விவசாய காய்கனி பொருட்கள் வாங்கி விற்பவர்கள் தொடர்பு, மருந்தகங்கள், ஹோட்டல், உணவு பதப்படுத்துதல், உணவு விற்பனை தயாரிப்பாளர்கள், சமையல் கலைஞர்கள் என்ற தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்படும். செப்டம்பர் 25 லைப்ரரி, புத்தகம், ப்ரெஸ், பிரிண்டிங் இந்த தொடர்புகள் வழியாகவும் ஸ்போர்ட்ஸ், விளையாட்டு, விளையாட்டு ஆசிரியர்கள், விளையாட்டு பொருட்கள் அதை வாங்கி விற்பவர்கள், உற்பத்தியாளர்கள், தொழிலாளர்கள், இந்த வகையில் தொடர்புகள், தகவல் தொடர்புகள் மற்றும் ஏற்றுமதி.
கனரக இயந்திரங்கள் இந்த தொடர்புகள் வழியாகவும் electronic gadgets, cellphone, x-ray, scan போன்ற மருத்துவத்துறை சார்ந்த இயந்திரங்கள், அதன் சார்ந்த பிரதிநிதிகள், இயக்குபவர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல பணப்புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடும். September 27 fisheries, refineries, oil, petrol, gas, diesel மற்றும் அது சார்ந்த வாகனங்கள் பழுது நீக்குபவர்கள், உதிரிப்பாக விற்பனையாளர்கள், இயந்திரங்களை கையாளுபவர்கள், டிரைவர்ஸ் மற்றும் தொழிற்துறை தொழிலாளர்கள் மற்றும் சுத்திகரிப்பு அதன் சார்ந்த தொழிலாளர்கள், டோபி அதாவது சலவைக்காரர்கள், லாண்ட்ரி இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். செப்டம்பர் 29 கோயில் சார்ந்த நிர்வாகம், பொருளாதாரம், அதன் சமய வல்லுநர்கள், சமய சொற்பொழிவாளர்கள், பூஜை பொருட்கள் ஏற்றுமதியாளர்கள், அவசர சிகிச்சை பிரிவு, போலீஸ், இராணுவம் மற்றும் சமூக ஆர்வலர்கள், மருத்துவர்கள், அதன் பிரதிநிதிகள், அவசர சிகிச்சை பிரிவு இப்படியான தொடர்புகள் வழியாக உங்களுக்கு உங்கள் முதலீடுகளுக்கு கொடுக்கல் வாங்கலில் நல்ல லாபங்கள் ஏற்படும். இந்த காணொலியை செப்டம்பர் மாதத்தில் சந்தேகம் வரும் பட்சத்தில் உங்களுக்கு பணம் வரும் நாட்கள் எது, அதாவது உத்திராட நட்சத்திரம் தனசு முதல் பாதம் தனசிலும், உத்திராட நட்சத்திரம் 2 3 பாதங்கள் 4 பாதங்கள் மகர ராசியிலும் வருகிறது. இந்த காணொலியை நன்றாக கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று உங்கள் தொடர்புகளில் முதலீடுகள், கொடுக்கல் வாங்கல், லேவாதேவி எல்லாம் செய்து கடன் உதவி போன்ற வட்டிக்கு விடுதல், பணம் வட்டிக்கு விடுதல், இந்த மாதிரியான லாபங்கள் ஏற்படும் வண்ணம் உங்களுடைய முதலீடுகளை பெருக்கி லாபங்கள் மேற்கொண்டு சுபீட்சமாக வாழ இந்த காணொலி உபயோகப்படும் என்று நினைக்கிறேன். நீங்கள் இதை உபயோகித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.